மந்த்லி சிக்ஸ்டி கே சம்பளம் வாங்குறீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மனசை கல்லாக்கி டென் தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபி போடுறீங்க. நீங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைய, அதாவது வேலையே செய்யாம இருக்க எவ்வளவு வருஷம் ஆகும் தெரியுமா?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷம் மச்சான். இதுல அந்த இன்ஃபிளேஷன்ங்கிற யமனை கூட்டினா ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். சின்ன வயசுல இருந்து ஸ்கூல்லயும் வீட்லயும் நம்ம மண்டையில ஒரு விஷயத்தை ஏத்தி வச்சிருக்காங்க. தம்பி நல்லா படி, பட்ஜெட் போடு, மிச்சம் புடி, செட்டில் ஆயிடலான்னு. ஆனா அது ஒரு பெரிய பொய். நான் போன வாரம் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பசங்க ஐம்பது பேரோட கணக்கு வழக்க அனலைஸ் பண்ணேன். ரிசல்ட் என்ன தெரியுமா? செம்ம காமெடி. வெறும் சேவிங்ஸ நம்பின எவனோ இது வரைக்கும் பணக்காரனானதா சரித்திரமே இல்ல. இங்க சிஸ்டம் வேற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அந்த சீக்ரெட் தான் இன்னைக்கு உடைக்க போறோம். நம்ம நண்பன் வினோத்தை மீட் பண்ணுங்க. பையனுக்கு twenty six years age, software engineer, கையில சிக்ஸ்டி ஃபைவ் கே சம்பளம். ஊருக்குள்ள சொந்தக்காரங்க கிட்ட பையன் ஐடி செட்டில் ஆயிட்டான்னு பெரிய பில்டப். ஆனா வினோத் மனசுக்குள்ள ஒரு பயம். இஎம்ஐ, வாடகை, வீட்டுக்கு அனுப்புற காசு, இதெல்லாம் போக மாசம் ஃபைவ் தௌசண்ட் சேர்க்கவே நாக்கு தள்ளுது. இப்படியே போனா எப்ப மச்சான் வீடு வாங்குறது, எப்ப கல்யாணம் பண்றது, எப்பதான் லைஃப் வாழ்றது? இந்த கேள்வி வினோத்துக்கு மட்டும் இல்ல, இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கும் இருக்குல்ல. இன்னைக்கு நாம பார்க்க போற மூணு விஷயங்கள் வினோத்தோட தலையெழுத்தையே மாத்த போகுது. குறிப்பா அந்த ரெண்டாவது விஷயம் மிடில் கிளாஸ் பசங்க சிக்கிற ஒரு பெரிய trap. Cycle number one, the saving trap, logic break down. நம்ம எல்லாரும் எப்படி மச்சான் செலவை குறைக்கிறதுன்னு யோசிக்கிறோம். டீ குடிக்காம இருந்தா பத்து ரூபாய் மிச்சம்னு கணக்கு போடுறோம். ஆனா யாராவது எப்படி வருமானத்தை கூட்டுறதுன்னு யோசிக்கிறோமா? இல்ல. ஏன் தெரியுமா? இங்க பாருங்க, பினான்சியல் ஃப்ரீடம்க்கு மொத்தமே மூணு வழிதான். சேவ் மணி சேமிப்பு, இன்வெஸ்ட் மணி முதலீடு, அண்ட் மோர் மணி அதிகமா சம்பாதிக்கிறது. நம்ம அப்பா தாத்தா எல்லாம் முதல் ரெண்டை தான் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இங்க ஒரு இடிக்கிற மேத் ப்ராப்ளம் இருக்கு. நம்மளால நம்ம சம்பளத்துல எவ்வளவு சேவ் பண்ண முடியும்? அதிகபட்சமா ஹண்ட்ரட் பர்சன்ட். இதுக்கு மேல பண்ண முடியாது இல்ல. சோறு தண்ணி இல்லாம இருந்தா கூட அவ்வளவுதான். ஆனா earn more money இதுக்கு லிமிட்டே கிடையாது. சிக்ஸ்டி கே சம்பளத்தை ஒன் லேக்கா மாத்தலாம், ஏன் டென் லேக்கா கூட மாத்தலாம். Sky is the limit. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க டீ குடிக்கிறத, சினிமா போறத நிறுத்தினா மாசம் எவ்வளவு மிச்சம் பண்ணுவீங்க? ஒரு டூ கே. ஆனா ஒரு புது ஸ்கில் கத்துக்கிட்டு சாயங்காலம் ஒரு கிளைண்ட்டை பிடிச்சா மந்த்லி டுவெண்ட்டி கே எக்ஸ்ட்ரா பண்ணலாம். Saving has a limit, earning has a no limit. Simple logic. ஆனா நாம ஏன் ஏர்னிங் பக்கம் போறதே இல்ல? ஏன்னா நம்ம மிடில் கிளாஸ் ரத்தத்திலே ஒரு பயம் ஊறி போயிருக்கு. ஏப்பா வேற ஏதாவது பண்ண போய் இருக்கிற வேலையும் போயிடுச்சுன்னா ரிஸ்க் எதுக்குன்னு பயமுறுத்தியே வச்சிருக்காங்க. ஆனா வேலையை விடாமலேயே பாசுக்கு தெரியாமலேயே வெல்த் கிரியேட் பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் லைஃப் ஸ்டைல் பிசினஸ். அது என்னன்னு அடுத்து பார்க்கலாம். Cycle number two, the lifestyle business revelation. பிசினஸ்னு சொன்னா உடனே உங்களுக்கு என்ன தோணுது? ஷார்க் டேங்க், கோட் சூட் போட்ட அம்பானி, அதானி இதானே? அங்கதான் நாம தப்பு பண்றோம். பிசினஸ்ல ரெண்டு டைப் இருக்கு தல. ஒன்னு ஸ்டார்ட் அப், இதுக்கு இன்வெஸ்டர் வேணும், நூறு பேர் வேலைக்கு வேணும், தலைவலி ஜாஸ்தி, ராத்திரி தூக்கம் வராது. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு இது செட் ஆகாது, ரிஸ்க் அதிகம். செகண்ட் லைஃப் ஸ்டைல் பிசினஸ், இதுதான் நமக்கானது.
இங்க நோக்கம் பில்லியனர் ஆகிறது இல்ல, அம்பானி ஆகிறது இல்ல, நோக்கம் டைம் ஃப்ரீடம். உங்க நைன் டு ஃபைவ் வேலையை விடாம வீக்லி ஒரு டென் ஹவர்ஸ் ஒதுக்கி மாசம் தேர்ட்டி தௌசண்ட்ல இருந்து பிப்டி தௌசண்ட் வரைக்கும் ஜெனரேட் பண்ற சிஸ்டம். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க ஒரு வெப்சைட் டிசைனரா இருக்கலாம், இல்ல ஆபீஸ்ல எக்ஸல் ஷீட்ல நீங்க புலியா இருக்கலாம். உங்க ஸ்கில்ல ஒரு ப்ராடக்டா மாத்தி விக்கலாம். வெறும் ஃபைவ் கிளைண்ட் ஆளுக்கு டென் தௌசண்ட் கொடுத்தா மந்த்லி பிப்டி கே உங்க சம்பளத்துக்கு ஈக்குவலா ஒரு அமௌண்ட் சைட்ல வருது. இதுக்கு பேர் தான் மச்சான் பினான்சியல் செக்யூரிட்டி. நாளைக்கு ஆபீஸ்ல வேலையை விட்டுட்டு போன்னு சொன்னா போடா நீயும் உன் வேலையும் சொல்லிட்டு கெத்தா வரலாம். ஆனா இங்க தான் நிறைய பேர் ஒரு பெரிய பல்ப் வாங்குறாங்க. பிசினஸ் ஆரம்பிக்கின்ற பேர்ல பார்க்க கூலா இருக்கிற விஷயத்த பண்ணுவாங்க. கஃபே வைக்கிறேன், டி ஷர்ட் விக்கிறேன்னு கிளம்புவாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாது? ஒரு பயங்கரமான உண்மையை சொல்றேன் கேளுங்க. உங்க பிசினஸ் ஐடியா கேட்கறதுக்கு செக்ஸியா இருந்தா நீங்க தோக்க போறீங்கன்னு அர்த்தம். ப்ரொஃபசர் ஸ்காட் கேலவே ஒரு ரூல் சொல்றாரு, எது பார்க்க கூலா இருக்கோ அங்க கூட்டம் அதிகம், காம்படிஷன் பிச்சிட்டு போகும். எல்லாரும் யூடியூபர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, எல்லாரும் கஃபே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அது பார்க்க கெத்தா இருக்கு, நாலு பேர்கிட்ட சொல்லிக்கலாம். ஆனா அங்க ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு பணம் வேணும்னா போரிங் ப்ராப்ளமா சால்வ் பண்ணுங்க. வாட்டர் ரிமூவல், மறு நிக்கிறது, ஸ்மார்ட் பிசினஸ் அக்கவுண்டிங், லாஜிஸ்டிக். கேட்கவே போர் அடிக்கிறது இல்ல, சீன் இருக்கிறது இல்ல, அங்கதான் பணம் கொட்டி கிடக்குது. ஒரு காஃபி ஷாப் ஆரம்பிக்க டென் லேக்ஸ் வேணும், லாபம் வருமானு தெரியாது. ஆனா உங்க ஏரியாவில் இருக்கிற கடைகளுக்கு கூகுள் மேப் லிஸ்டிங் சரி பண்ணி தர ஒரு சர்வீஸ் ஆரம்பிச்சா இன்வெஸ்ட்மெண்ட் ஜீரோ தேவை. உங்க நேரம் மட்டும் தான் நமக்கு தேவை. Low risk high return. சும்மா ஸ்டேட்டஸ்க்காக பிசினஸ் பண்ணி கடனாளியா ஆகாதீங்க. நம்ம ஊர்ல பாதி பேர் சொந்தக்காரங்க கிட்ட சீன் போடுறதுக்காகவே பிசினஸ் பண்ணுவோம். என் பையன் கஃபே வச்சிருக்கான்னு சொல்ல அப்பாவுக்கு கெத்தா இருக்கும். என் பையன் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கைலாங்கடை வச்சிருக்கான்னு சொல்ல கூச்சப்படுவாங்க. ஆனா கஃபேக்காரங்களை விட அந்த கைலாங்கடை வச்சிருக்க ஒரு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்றவர் டென் டைம்ஸ் அதிகமா சம்பாதிக்கிறாரு. Don't chase status, chase value. கெத்து சோறு போடாது மச்சான். நான் இதை சும்மா ஏதோ மோட்டிவேஷனுக்காக சொல்லல, என் சொந்த அனுபவத்துல நான் பார்த்த டேட்டாவை வச்சு சொல்றேன். இது கேட்க கசப்பா தான் இருக்கும், ஆனா இதுதான் நிதர்சனம். உங்க பயம் எனக்கு புரியுது. வினோத் மாதிரி எனக்கும் அந்த பயம் இருந்துச்சு. சோ இப்போ உங்களுக்கு ஒரு உண்மை புரிஞ்சிருக்கும். வெறும் சேவிங்ஸ் உங்களை பணக்காரன் ஆக்காது, உங்க நைன் டு ஃபைவ் வேலை உங்களை காப்பாத்தாது. உண்மையான பினான்சியல் ஃப்ரீடம் வேணும்னா நீங்க ஒரு கன்சியூமரா இருக்கிறத நிப்பாட்டிட்டு கிரியேட்டரா மாறணும். ரீல்ஸ் பார்க்காதீங்க, ரீல்ஸ் போடுங்கன்னு சொல்லல, வேல்யூ கிரியேட் பண்ணுங்க. ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்கு ஒரு தீர்வு, அதுக்கு மக்கள் தர தயாரா இருக்கிற ஒரு விலை. இந்த சைக்கிளை நீங்க புடிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வேற லெவலுக்கு போயிடும். உங்க வேலையை குறை சொல்லல, ஆனா அது மட்டும் போதும்னு நினைக்கிறது தான் முட்டாள்தனம். Start small. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்குங்க. உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, உங்க மனசுக்குள்ள ஆழமா ஒரு ஆசை இருக்கும், இதை பிசினஸா பண்ணா நல்லா இருக்குமேன்னு. ஆனா வேணாம் மச்சான் ரிஸ்க்னு தள்ளி போட்டிருப்பீங்க. அது என்ன ஐடியா? கமெண்ட்ல சொல்லுங்க. I want to start சும்மா டைப் பண்ணுங்க, அதுவே உங்களோட முதல் வெற்றி தான். சிஸ்டமா புரிஞ்சுக்கோங்க, ஈஸியா ஜெயிக்கலாம். நான் கணேஷ்குமார், இது katrathu gk.